One more thing before you are closing,
நாம் திருமாலை பதிகத்திலே தொடர்கிறோம். 26வது பாசுரத்தை பார்க்கலாம்.
We are in
போதெல்லாம் போது கொண்டு உன் பொன்னடி புனையமாட்டேன், தீதிலா மொழிகள் கொண்டு உன் திருக்குணம் செப்ப மாட்டேன், காதலால் நெஞ்சமன்பு கலந்திலேன் அது தன்னாலே, ஏதிலேன் அரங்கற்கு எல்லே என் செய்வான் தோன்றினேனே.
abroad. Okay. It's 10 there on what what people send Okay, and one more
போதெல்லாம் போது கொண்டு, நல்ல பொழுதுகளிலெல்லாம் போது கொண்டு மலரை கொண்டு, அர்த்தம் புரியுதா? எப்பொழுதும் நான் மலரை கொண்டு அப்படின்னு கூட இல்லை, ஒரு பொழுதும் நான் மலர் கொண்டு உன் பொன்னடி புனைய மாட்டேன், உன்னுடைய திருவடிகளை நான் அர்ச்சிக்க மாட்டேன்.
we cannot maybe maybe
தீதிலா மொழிகள் கொண்டு உயர்ந்த சொற்களால் உன் திருக்குணம் செப்ப மாட்டேன், உன் குணங்களின் பெருமைகளைப் பற்றி நான் பேச மாட்டேன்.
next
காதலால் நெஞ்சமன்பு கலந்திலேன், காதல் பக்தி இவைகளெல்லாம் என்னுடைய நெஞ்சத்தில் இல்லை. உம்மிடம் பக்தி இல்லை, உம்மிடம் காதலும் இல்லை. அது தன்னாலே, இதன் காரணத்தினாலே, ஏதிலேன் அரங்கற்கு எல்லே, ஏதிலேன் நான் அரங்கருடைய கருணைக்கு ஏற்றவன் இல்லை, அவனுடைய கருணைக்கு நான் தகுந்தவன் இல்லைன்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. ஏதிலேன் அரங்கற்கு எல்லே, ஐயோ என் செய்வான் தோன்றினேனே, நான் பிறந்து விட்டேன், என்ன செய்ய போகிறேன்னு இந்த பாசுரத்தை முடிக்கிறேன். படிக்க முடியும் உங்களால்? போதெல்லாம் போது கொண்டு உன் பொன்னடி புனைய மாட்டேன், தீதிலா மொழிகள் கொண்டு உன் திருக்குணம் செப்ப மாட்டேன், காதலால் நெஞ்சமன்பு கலந்திலேன் அது தன்னாலே, ஏதிலேன் அரங்கற்கு எல்லே என் செய்வான் தோன்றினேனே. குரங்குகள் மலையை நூக்க குளித்து தாம் புரண்டிட்டு ஓடி தரங்க நீர் அடைக்கலுற்ற சலமில்லா அணிலும் போலேன், மரங்கள் போல் வலிய நெஞ்ச வஞ்சனேன் நெஞ்சு தன்னால் அரங்கனார்க்கு ஆட்செய்யாதே அழியத்தேன் அயர்க்கின்றேனே.
Doctor, I want to tell you one more thing. We
குரங்குகள் மலையை தூக்க குளித்து தாம் புரண்டிட்டோடி. குரங்குகளில் வானரப்படைகள் மலைகளை பெரிய பெரிய கற்களை அணை கட்டுவதற்காக எடுத்து செல்கின்றன. அந்த சமயத்தில் இந்த அணில் என்ன பண்ணுறது? குளித்து தாம் புரண்டிட்டு ஓடி, குளிச்சுட்டு நீரில் மூழ்கி தான் வந்து மணலில் புரள்றது. தன் உடம்புல ஒட்டியிருக்கிற மணலை தரங்க நீரடைக்கலுற்ற, தன் உடம்பில் ஒட்டி கொண்டிருக்கிற மணலால் தரங்க நீர் கடல் நீரை அடைக்க பிரயாசனப்பட்ட சலமில்லா அணிலும் போலேன். சலமில்லான கபடம் இல்லை, சலம் இல்லா, சலம் கபடம், கபடமில்லாத நல்ல மனத்தை உடைய அணில்கள் அணிலும் போலேன். அந்த மாதிரியான அணிலும் அல்ல நான். புரியுது? சேர்ந்து படிக்கிறேன். குரங்குகள் மலையை தூக்க குளித்து தாம் புரண்டிட்டு ஓடி தரங்க நீரடைக்கலுற்ற சலமில்லா அணிலும் போலேன். மரங்கள் போல் வலிய நெஞ்ச வஞ்சனேன் நெஞ்சு தன்னால். மரத்தை போன்ற ஒரு வலியமான நெஞ்சு, ஒரு கடினமான நெஞ்சு எனக்கு வஞ்சிக்கவும் செய்வேன். நெஞ்சு தன்னால் அரங்கனார்க்கு ஆட்செய்யாதே. சரி, மனத்தினாவலாவது அரங்கனார்க்கு நாம் கைங்கரியம் தொண்டு செய்யலாம் என்றால் அதுவும் செய்யவில்லை. அழியத்தேன் அயர்க்கின்றேனே. அழியத்தேன் இப்படி ஏழ்மைப்பட்ட நான் அயர்க்கின்றேனே, நான் நொந்து போய் கொண்டிருக்கிறேன், நான் வருந்துகிறேன் அப்படின்னு முடிக்கிறார் இந்த பாசுரம். சேர்ந்து படிக்கலாமா? குரங்குகள் மலையை நோக்க குளித்து தாம் புரண்டிட்டோடி தரங்க நீரடைக்கலுற்ற சலமில்லா அணிலும் போலேன். மரங்கள் போல் வலிய நெஞ்ச வஞ்சனேன் நெஞ்சு தன்னால் அரங்கனார்க்கு ஆட்செய்யாதே அழியத்தேன் அயர்க்கின்றேனே. உம்பரால் அறியலாகா ஒளியுளார் ஆனைக்காகி செம்புலால் உண்டு வாழும் முதலை மேல் சீறி வந்தார். நம் பரமாயதுண்டே நாய்களோம் சிறுமையோரா எம்பிரார்க்கு ஆட்செய்யாதே என் செய்வான் தோன்றினேனே. உம்பரால் அறியலாகா, தேவர்களாலும் அறிய முடியாத ஒளியுளார், அப்படியான பிரகாசம் தேஜஸை உடையவர். அவர் என்ன பண்ணார்? ஆனைக்காகி கஜேந்திரனுக்காக செம்புலால் உண்டு வாழும், ரத்தம் தோய்ந்த புலால் உண்ணும் மாமிசம் உண்ணும் முதலை மேல் சீறி வந்தார். முதலையின் மேல் கோபம் கொண்டு வந்து இறங்கினார். நம் பரமாயது உண்டே நாய்களோம் சிறுமையூரா எம்பிரார்க்கு ஆட்செய்யாதே என் செய்வான் தோன்றினேனே. நம் பரமாயது உண்டே.
நமக்கு அந்த உயர்வான இடம் கிட்டுமா? நாய்களைப் போன்ற சிறுமை ஓரா, நாய்களைப் போன்ற சிறுமையர்கள்னா ஓரா, இப்படியெல்லாம் சுவாமி யோஜனை பண்ணுறது இல்லை. புரியுதா? நம் பரமாயதுண்டே நாய்களோம் சிறுமை ஓரா, என்னுடைய சிறுத்தனத்தை ஓரா யோசிக்காமல் ஆராயாமல் எம்பெரும் எம்பிரார்க்கு ஆட்செய்யாதே என் செய்வான் தோன்றினேனே. பெருமாள் என்னுடைய சிறுமையை பற்றி நினைப்பதில்லை. நான் கைங்கரியம் செய்யலாம், இருந்தாலும் நான் எம்பிரார்க்கு ஆட்செய்யாதே இருக்கிறேன். என் செய்வான் ஏன் தான் பிறந்தேனோ தோன்றினேனே. சேர்ந்து படிக்கலாமா? உம்பரால் அறியலாக ஒளியுளார் ஆனைக்காகி செம்புலால் உண்டு வாழும் முதலை மேல் சீறி வந்தார் நம்பரமாயதுண்டே. நாய்களோம் சிறுமையோரா எம்பிரார்க்கு ஆட்செய்யாதே என் செய்வான் தோன்றினேனே. இது அதிகமாக வரப்போகிற பாசுரம், ஒரு பிரபலமான பாசுரம். ஊரிலேன் காணியில்லை உறவும் மற்றொருவரில்லை பாரில் நின் பாதமூலம் பற்றினேன் பரமமூர்த்தி காருளி வண்ணனே கண்ணனே கதறுகின்றேன் ஆருளர் கலை கண்ணம்மா அரங்கமானகருளானே. அரங்கமானகருளானே ஊரிலேன். ஊரிலேன்னு எனக்கு ஊரிலேன்னு அர்த்தம் இல்லை, நான் திவ்ய தேசங்களில் பிறந்த பெருமையை உடையவன் அல்ல, நான் பிறந்த ஊர் ஒரு திவ்ய தேசம் அல்லங்கிறதான் சொல்லிக்கிறார். நான் ஒரு திவ்ய தேசத்தில் பிறக்கவில்லை, காணி இல்லை, எனக்கு நிலம் இல்லைன்னு சாதாரண அர்த்தம் பண்ணிப்பான். காணி இல்லைங்கிறதுக்கு இங்கே பெரிய அர்த்தம். பெருமாளிடம் கைங்கரியம் செய்கின்ற பெருமையும் எனக்கு இல்லை. உறவு மற்றொருவர் இல்லை, உறவு சொந்தக்காரர்கள் மற்ற நண்பர்கள் அவர்களெல்லாம் யாரும் இல்லை. பாரில் நின் பாதமூலம் பற்றினேன் பரமமூர்த்தி. இந்த பாரில்ங்கிறதுல மேல எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம் நீங்கள். அரங்கமானகருளானே பாரில் ஊரிலேன் காணியில்லை உறவு மற்றொருவர் இல்லை. இப்போ என்ன பண்ண, நின் பாதமூலம் பற்றினேன் பரமமூர்த்தி, உன்னுடைய திருவடிகளை நான் பற்றினேன் எனக்கு சரணாக. காருளி வண்ணனே கண்ணனே கதறுகின்றேன், ஒளிமிக்க மேகம் போன்ற நிறத்தை உடையவனே கண்ணனே கதறுகின்றேன். ஆருளர் களைகண்ணம்மா, களைகண் ரட்சக வஸ்து, தன்னை காப்பாற்றுபவர், என்னை காப்பாற்றுவர் யார் இருக்கிறார்கள்? அரங்கமா நகருடானே அப்படின்னு முடிக்கிறார். சேர்ந்து முடிக்கலாமா? ஊரிலேன் காணி இல்லை உறவு மற்றொருவர் இல்லை பாரில் நின் பாதமூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி காரொளி வண்ணனே கண்ணனே கதறுகின்றேன் ஆருளர் களைகண் அம்மா அரங்கமாநகருளானே. இந்த காரொளி வண்ணனே, பாரில் நின் பாதமூலம் பற்றிலேன், உன்னுடைய திருவடித்தாமரைகளில் எனக்கு பற்றில்லாமல் இருக்கிறது, இருந்தாலும் அதை பற்றி நினைக்கிறேன் அப்படின்லாம் அர்த்தம் முடியும். அடுத்த பாசுரம். மனத்திலோர் தூய்மை இல்லை, வாயிலோர் இன் சொல் இல்லை, சினத்தினால் செற்றம் நோக்கி தீவிழி விழிவன் வாழா புனத்துழாய் மாலையானே பொன்னிசூழ் திருவரங்கா எனக்கு இனி கதியன் சொல்லாய் என்னை ஆள் உடைய கோவே, என்னை ஆள் உடைய கோவே. மனத்திலோர் தூய்மை இல்லை, தூய்மையான மனசு இல்லை எனக்கு. வாயிலோர் இன்சொல் இல்லை, நல்ல வார்த்தைகளையும் இனிய வார்த்தைகளையும் நான் பேச மாட்டேன். சினத்தினால் செற்றம் நோக்கி தீவிழி விழிவன் வாழா, வாழா வாழாங்கிறது ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் சினத்தினால் கோபத்தினால் சற்றம் நோக்கி என்னுடன் சண்டை போடுபவர்களை நோக்கி தீவிழி கொடிய வார்த்தைகளை விழிவன் சொல்லுவன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. சினத்தினால் சற்றம் நோக்கி தீவிழி விழிவன் வாழா புனத்துழாய் மாலையானே. புனம்ங்கிறது நிலம், நிலத்தில் விளைந்த துளசி மாலை அணிந்தவனே பொன்னிழூழ் திருவரங்கா எனக்கு இனி கதியன் சொல்வாய், எனக்கு என்னதான் கதி நீ ஏன் சொல்லு சொல்லாய். என்னை ஆழ்வுடைய கோவே, என்னை ஆண்டு கொண்டிருக்கும் அரசே எனக்கு என்ன கதி என்று சொல் அப்படின்னு முடிக்கிறார். சேர்ந்து படிக்கலாமா? மனத்திலோர் தூய்மை இல்லை, வாயிலோர் இன்சொல் இல்லை, சினத்தினால் சற்றம் நோக்கி தீவிழி விழிவன் வாழா புனத்துழாய் மாலையானே பொன்னிஷூ திருவரங்கா எனக்கு இனி கதியன் சொல்லாய் என்னை ஆழ்வுடைய கோவே. மேற்படி பாசுரங்களை அடுத்த பதிப்பில் பார்க்கலாம். தொண்டரடிப்பொடி ஆழ்வார் திருவடிகளே சரணம்.